أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سبح لله ما في السماوات والأرض وهو العزيز الحكيم. له ملك السماوات والأرض يحيي ويميت وهو على كل شيء قدير. هو الذي خلق السماوات والأرض في ستة أيام ثم استوى على العرش. يعلم ما يلج في الأرض وما يخرج منها وما ينزل من السماء وما يعرج فيها وهو معكم أينما كنتم والله بما تعملون بصير. தஜ்வீத் சட்டங்கள். அல்லாஹ் என்ற வார்த்தைக்கு முன்னால் கசர் வந்திருக்கு. அல்லாஹ் என்ற வார்த்தையில் உள்ள லாமை தொரக்கைக்குடன் ஓத வேண்டும். ரா சட்டம். ரா சாக்கினுக்கு முன்னால் ஃபதஹ் வந்திருக்கு. ராவை தஃஹீமுடன் ஓதணும். நிறுத்தி ஓதும் போது இறுதி எழுத்துல கசர் இருக்கு, சுக்குன் வச்சு நிறுத்தி ஓதணும். நிறுத்தி ஓதும் போது இறுதி எழுத்துல லம்மு இருக்கு, சுக்குன் வச்சு நிறுத்தி ஓதணும். ரா சட்டம். ரா சாக்கினுக்கு முன்னால் ஃபதஹ் இருக்கு, ராவை தஃஹீமுடன் ஓதணும். நிறுத்தி ஓதும்போது இறுதி எழுத்துல கசர் இருக்கு, சுக்குன் வச்சு நிறுத்தி ஓதணும். நிறுத்தி ஓதும்போது இறுதி எழுத்துல லம்மு இருக்கு, சுக்குன் வச்சு நிறுத்தி ஓதணும். கசரைனிக்கு பிறகு காஃப் வந்திருக்கு. இஹ்ஃபா சட்டம். நூன் சத்தத்தை கொடுக்காமல் குன்னாவுடன் ஓத வேண்டும். நிறுத்தி ஓதும்போது இறுதி எழுத்துல லம்மைனி இருக்கு, சுக்குன் வச்சு நிறுத்தி ஓதணும். ரா சட்டம். ராக்கு மேலே லம்மு வந்திருக்கு, ராவை தஃஹீமுடன் ஓதணும். ரா சட்டம். ராக்கு மேலே லம்மு வந்திருக்கு, ராவை தஃஹீமுடன் ஓதணும். நிறுத்தி ஓதும்போது இறுதி எழுத்துல லம்மு இருக்கு, சுக்குன் வச்சு நிறுத்தி ஓதணும். கஸ்ரைனிக்கு பிறகு ஐன் வந்திருக்கு. இல்ஹார் சட்டம். குன்னா இல்லாமல் நூன் சத்தத்தை தெளிவாக கொடுத்து ஓதணும். நிறுத்தி ஓதும் போது இறுதி எழுத்துல லம்மைன் இருக்கு, சுக்குன் வச்சு நிறுத்தி ஓதணும். சதகல்லாஹுல் அலீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ்.